என்னது இது?
இது அந்த இது
நான் எடுக்கிறேன், நீ போய் எடு.
அக்கா தண்ணி இருக்குக்கா, தண்ணியில உள்ள போறீங்க.
நான் பாத்துக்கிறேன். அது
அந்த சைடு தண்ணி இல்லாத.
ஐயோ
அக்கா கூட காம்பவுண்ட் மேல வச்சிடலாம்.
இந்த ரம்ப ரம்ப இலை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக நம்மக்கிட்ட வளர்ந்துருக்குதுன்னு. வெந்தய கீரை வந்து கடுகு, கொத்தமல்லி, புதினா. ஆனால் விற்கிறது இப்போ வெயில் காலத்துக்கு ப ப நாற்பது ரூபாய்க்கு சொல்கிறாங்க, நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நல்லா மொட்டை தட்டிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு குட்டி அறுவடை தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் அறுவடையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம். செடி காஞ்சிச்சு, அதனால நம்ம என்ன பண்ணிடலாம், பிடுங்கிடலாம். எல்லாம்
தண்ணிக்குள்ள போட்டீங்க.
மாதிரி நல்லா வந்தது, இது ஒடிஞ்சிருச்சு இல்லை.
ஆ கிளை
அதான் நம்ம மூணு பேர் வந்திருக்கிறோம், உங்க கையை வீசிட்டு வந்துக்கிறோமே.
கையில காட்டுங்க.
அக்கா அந்த சைடு வந்து வச்சுக்கிறீங்க.
இன்னைக்கு வந்து நம்ம ஏர் பொட்டேட்டோ தான் பறிச்சுட்டு போலான்ட்டு வந்தேன். இந்த செடி இந்த கிளை வந்து ஒடிஞ்சு உளுந்து போச்சுங்க இப்படியா. ஏன்னா கம்பம் இல்லையா, அதனால அந்த ஈரத்துக்கு அப்படியே ஒடிஞ்சிருச்சு. சரி, அதனால இருக்கிறதே பறிச்சுட்டு போயிடலான்னு கா செடியும் காஞ்சிருச்சு. நம்மளது காய் பாருங்க, ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு காய் காய்ச்சிருக்குது. எல்லாத்தையும் பறிச்சுட்டேன், காட்டுறேன் உங்களுக்கு. நேற்றுக்கு தான் வந்து அவரைக்காயும் பறிச்சுட்டு வந்தேன். நம்மளது பட்டாணி அவரை. நிறைய பேர் இப்ப எல்லாருக்குமே கொடுக்கறது கிடையாது விதைய. யார் யாரு பர்டிகுலரா இந்த விதை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா ஆஹ் தேவைப்படுறவங்க மட்டும் வாங்கிக்குவாங்கல்ல, நம்ம வந்து எல்லாருக்கும் போட்டு வேஸ்ட் பண்ணாம.
வேஸ்ட் பண்ணாம.
அதுக்காக தான் யார் யாருக்கு என்னென்ன விதை தேவைப்படுது கேக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? இது பட்டாணி அவரை. அங்க வர எடுத்து லைனை வச்சுட்டு இது பட்டாணி அவரை.
ம், காட்டுங்க.
அங்க எப்ப வந்தாலும் கையில ஒரு பேக் தூக்கிட்டே வரதில்ல, சும்மாவே வந்துடுறது. அதனால அது எல்லாத்தையும் எடுத்து அடுக்கியாச்சு. எல்லோ கலர்ல பூக்கும்ல ஸ்ட்ராபெரி கொய்யாலைய, இது வந்து பைனாப்பிள் கொய்யா. ம் பைனாப்பிள் கொய்யா.
சாதா கொய்யா பாருங்க, இங்க செடி முளைச்சிக்குது.
இது நம்மளுக்கு கொய்யா. இது வந்து முள்ளு முருங்கை கீரை, அந்த கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது என்னன்னு தெரியல, எனக்கு வச்சதுல இருந்தே இந்த மாதிரி புருடு புருடாவே போயிட்டு இருக்கு. அதனால இந்த ட்ரிப்பு வந்து இந்த மரத்தை ஒரு அளவுக்கு மொட்டை அடிச்சு விட்டுறலாம், புது துளிர் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதனால இந்த வாரத்துல இந்த மரத்தை வந்து மொட்டை அடிச்சு விட போறேன். மொட்டை போட்டா எப்படி நல்லா முடி மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா முளைச்சு வருது, அது மாதிரி இது வந்து ஃபுல்லா மொட்டை அடிச்சு விட்டுற போறேன். மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் தலை புதுசா வரட்டும். ஏன்னா நான் ஒரு இடத்துல பார்த்தேன், அவங்க அப்படிதான் வெட்டி இருந்தாங்க, சூப்பரா வந்துருக்குது. அதனால இதை வெட்டி விட்டுறலாம். ஏன்னா இலைக்காக தான் வளர்த்துனேன், இலையே நல்லாவே இல்லை, யூஸ் பண்ற மாதிரியே இலை இல்லை, எல்லாம் பழுத்து போய் ஒரு மாதிரி அழுக்காவே இருக்குது. அதனால அந்த ஐடியா பண்ணிட்டு இருக்கிறேன், வெட்டிடுறேன். ஓகே
ஓகே.
எதில் நம்ம இதெல்லாம் போட்டு வைக்கிறது?
முந்தானி.
Handbag, ladies handbag.
அக்கா, பூசணிக்காய் பறிச்சா இந்த கோம்போட பறிக்க கூடாது, கெட்டு போயிடும்.
ஆ ஆ
இந்த கோம்போட பறிச்சா மட்டும்தான் எவ்வளவு நாள் ஆனாலும் கெடாது.
ஆ
எவ்வளோ பெருசு. இதில் எங்கள் அம்மா அடுத்த நாள் குழம்பு வைக்கோ. விதைக்கு விட போறீங்களா இல்லை இது பண்ண போறீங்க?
இல்ல கண்ணு, இது நம்ம குழம்புக்கு தான். இதுல இதை கட் பண்ணா உள்ள இருக்கிறதா விதை.
விதை.
இதுக்கு நம்ம தனியா விதைக்கெல்லாம் விட வேண்டியதெல்லாம் இல்ல.
எங்கள் அம்மா என்னை பாட்னி படிக்க வச்சது வேஸ்ட்டுன்னு இப்போதான் உணர்றாங்க.
ஆமா கண்ணு, இல்ல படிக்க வச்ச காலேஜ் வேஸ்ட்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆமா கண்ணு, ஒரு காலேஜ்ல பிள்ளைங்களை லைவா இந்த மாதிரி கூட்டிட்டு போய் இதெல்லாம் கத்து கொடுக்கணும்.
ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. நாங்கள் எங்களுக்கு தான் மண்டையில ஏறல.
என்ன கா காட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் உங்களை செய்ய சொன்னாங்களா?
செய்ய சொல்லலை, நான் காட்டினாங்க.
அக்கா இந்த பூசணிக்காய் இந்த காய் பிடிக்கலாமா?
அது இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டு கண்ணு.
அது பெருசு.
ஐயோ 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 வினிஷா, நம்ம பூசணிக்காய் எத்த சோட சுகன்யா அங்க பாரு.
ஏய் பாத்து,
ஐயோ, தம்பூரா பூசணிக்காய், பூசணிக்காய் தம்பூரா தானே?
நீ என்ன பூசணிக்காயா?
ஐயோ அங்க பாரு.
அக்கா தூக்க முடியாதுக்கா.
ஐயோ என்னடி பிள்ளை இத்த சோட காய்ச்சிருக்குது.
பொங்கல்ல கொண்டு போயிருந்தீங்கன்னா கூட நல்ல விலைக்கு வித்துருக்கோம்.
ஐயோ ஐயோ அம்மாடியோ ஐயோ
அக்கா கூட காம்பவுண்ட் மேல வச்சிடலாம்.
அம்மா எப்படி வினிஷா, சூப்பரா இருக்குது. நான் இது இந்த இந்த பூசணிக்காய் நினைச்சே போடல. அதிசயமா என் என் காட்டுல சோட பூசணி காய்ச்சிருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
பாத்து கலவைங்க.
இதுலயேவா சேலம் போன? ஏண்டா இதுலயேவா சேலம் போன?
சேலம் போலக்கா மேய்ச்சிட்டாங்க போனேன்.
மேய்ச்சல் தான் போனியா? சரி சரி. ஏட்டா ஒரு தொப்பி குள்ளாக்கெல்லாம் போட்டு போயிருக்கலாம், இல்லை வெயில் அடிச்சிருக்குமே.
காரில் போயிட்டு வந்தோம், ஒரே வாக்கில் எடுத்து வந்தோம்.
ஆ ஆஹா, நான் கூட இதை எடுத்துக்கிட்டே சேலம் போயிட்டு இருக்குதுன்னு நினைச்சிட்டேன் காத்தோட்டமா.
வரத்துக்கே மண்டை ரெண்டு பேரும் மாட்டேங்குது. ஐயோ, திடீர்னு சேலம் போனால் வந்துட்டேன்.
இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான வேலை என்ன செய்யறோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு இந்த கருவேப்பிலை மரத்தை வெட்டி விடுறோம். ஏன்னாக்கா இந்த பனிக்கு வந்து இந்த கருவேப்பிலை எல்லாம் பாருங்க ஒரு மாதிரி இலையெல்லாம் இது மாதிரி ஆயிருச்சு. அப்படியே ஒரு அழுக்கான மாதிரி ஆயிருச்சு, எல்லாம் ஒரு மாதிரி நோய் விழுந்த மாதிரி ஆயிருச்சு. அது பனிக்காலம் வந்துட்டா அந்த மாதிரி தான் எல்லா கருவேப்பிலை செடியும் ஆயிரும். அந்த டைம்ல நம்ம இப்படி மொட்டையா வெட்டி விட்டோமாக்கா புதுசா துளிர் வருது பார்த்தீங்களா, அந்த துளிர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை செடி த தலைங்களா வர ஆரம்பிச்சிரும். அதனாலதான் இப்ப வெட்டி விடலான்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அது கூட வந்து நம்ம க இதுல இருந்து மரபு சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, மரபு திருவிழால இருந்து வாங்கிட்டு வந்த செடிங்கள்லாம் வச்சுட்டேன். அதுக்கெல்லாம் தண்ணி கட்டிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. இன்ன இன்றைய வேலை அதுதான். நல்லா மொட்டை தட்டிட்டு காட்டுறோம் உங்களுக்கு.
நம்ம கொண்டு வந்து வச்ச செடிங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தான் தண்ணி கட்டுறோம் பாருங்களேன். அது வந்து ரோஸ்மேரி, அதுக்கப்புறம் மறிக்குழுந்து, அப்புறம் சா சாமந்தி பூச்செடி, எல்லாமே எல்லாத்துக்குமே இன்னைக்கு தான் தண்ணி கட்டிட்டு இருக்கிறோம். அன்னைக்கே கட்டிட்டோம், மறுபடியும் ஒரு ட்ரிப் கட்டிட்டு இருக்கோம் இன்னைக்கு. வச்ச எல்லா செடியுமே தப்பிச்சுக்கும். அந்த ஒன்று தான் எனக்கு ரொம்ப டவுட் ஆகுது. இந்த டேலியா பூ தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா டேலியா பூ காப்பாத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுவும் இந்த வெயில் காலத்தில் நம்ம வீ நம்ம ஊரில் காப்பாத்துறதுங்கிறது கொஞ்சம் ரொம்பவே கஷ்டம்தான். பார்க்கலாம் என்ன பண்ணுதுன்னு. இந்த செடி வந்து கனக செம்பக பூ. இந்த செடி பார்க்கறதுக்கு மனோரஞ்சிதம் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து சன்னமாக இருக்கும் செடி, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஆனால் உடனே வாடி போயிடும். கட் பண்ணி நம்ம தலைக்கு வைக்கலாம்னு நினச்சோமா உடனே வாட்டம் கொடுத்துரும் இது. இது வந்து கனக செம்பக பூச்செடி, ஓகேங்களா. ஆனால் மணமாக இருக்கும். நம்ம தைலம்லாம் தலைக்கு தைலம் த ஆயில் தயாரிக்கிறதா இருந்தால் அதுக்கெலாம் இது போட்டு நம்ம காய்ச்சலாம், ஓகேங்களா. மெயினாக தலைக்கு வந்து வர்ஷாவுக்கும் விக் விகாஸுக்கும் வினிஷாவுக்கும் தைலம் தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இப்போ இந்த செடிகள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த வாசமாக இருக்கிற இலைகள்லாம் பறித்து அந்த தைலத்தில் போட்டு நம்ம க எண்ணெயில் போட்டு காய்ச்சணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த இதெல்லாம் இந்த இந்த முயற்சி. இந்த மூலிகைகள் எல்லாம் புதுசாக வாங்கிட்டு வந்து இப்போ மொத மறுபடியும் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கேன். இந்த ரம்ம ரம்ப இலை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக நம்மக்கிட்ட வளர்ந்துருக்குதுன்னு. ஒரு பெரிய குத்து செடியாக வந்துருச்சு. சின்னதாக ஒரு செடி வச்சேன், அது இவ்வளோ பெருசு வந்துருச்சு. இதில் ஒரு ரெண்டு கிளை மட்டும் ஒடிஞ்சிருந்துச்சு. ரெண்டையுமே ஒடிச்சு இதை பாருங்க, அங்கே ஒன்று அங்கே ஒன்று வச்சுட்டேன். ரெண்டு கிளையாக நட்டு வச்சாச்சு. சரி ஒரு வேலி ஓரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு போய் வச்சுட்டேன். இப்போ சூப்பராக தண்ணி கட்டியாச்சு. நேற்றுக்கு வாங்கிட்டு வந்த செடிகள் எல்லாத்தையும் வச்சது எல்லாத்தையுமே தண்ணி கட்டி ஃபுல்லாக நம்பி போயிருக்குது சொத சொதன்னு. எவ்வளோதான் தண்ணி கட்டினாலும் வெயிலுக்கு சீக்கிரமாக காஞ்சி போயிருதுங்க.
தக்காளி இருக்குக்கா.
இருக்குதா?
தா
இருந்தா பொறுக்கு.
எதுல இருக்கு எடுத்துருக்கா?
ஆ இன்னைக்கு வந்து இளநீ போடுறதுக்கு வந்திருக்காங்க. இளநீ நம்ம காட்டில் எப்பவுமே பன்னெண்டு ரூபாய்க்கு தாங்க இளநீ வாங்கிக்கிறாங்க. ஆனால் விற்கிறது இப்போ வெயில் காலத்துக்கு ப ப நாற்பது ரூபாய்க்கு சொல்கிறாங்க, நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு தெரியல. ஒன் இது வந்து மஞ்சள் இளநீ, அது வந்து சிகப்பு இளநீ, பச்சை இளநீ, எல்லா இளநியுமே ஒரே ரேட்டு தாங்க. நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட வாங்குறது எல்லாம் ஒரே ரேட்டுக்கு தான் வாங்குறாங்க. எதுவும் இதுக்கு தனி ரேட்டு அதுக்கு தனி ரேட்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே ரேட்டு தான். மரத்தை வச்சு காப்பாத்துறவங்களுக்கு கம்மியான ரேட்டு தான், அதை விற்கிறவங்களுக்கு தான் அதிகப்படியான ரேட்டு. என்ன பண்ணுறது, ஒன்றும் செய்ய முடியாது.
ஆனா இந்த மரத்தை கூட வளர்த்தி விடலாங்க. ஆனா இந்த மஞ்சள் இளநியும் இந்த ஆரஞ்சு கலர் இளநியும் வளர்த்துறது ரொம்ப சிரமங்க. அதனாலதான் அது விலை அதிகமா விற்கிறாங்க. ஆனா அதனால நம்மக்கிட்ட விலை அதிகமா போட்டு வாங்குறது கிடையாது அவங்க. ஏன்னா இதுல வ- அந்த ம- வண்டு வந்து ரொம்ப அதிகமா தாக்கல் பண்ணி சீக்கிரமா சாகடிச்சிடும் அந்த மரங்களை. அதனால வளர்த்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் அந்த மரத்தோட இளநீங்களை, மரத்துங்களை. ஓகே, எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இன்னைக்கு தோட்டத்து வேலையெல்லாம் ரொம்ப அதிகமாகவே பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். கொஞ்சம் தக்காளி பழம் இருக்குது, அந்த தக்காளி பழத்தையும் பொறுக்கிட்டு போயிடலாம். இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம மொட்டை மாடிக்கு தான். மொட்டை மாடியில் மேடம் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அவன் காக்கா ஃப்ரெண்ட்.
என்னங்க மேடம் பண்ணிட்டு இருக்கிறீங்க மொட்டை மாடியில்? பழைய நோட்டு புத்தகங்களை தட்டி தூசு தட்டி எடுக்கிற மாதிரி எங்களுக்கு டெரஸ் கார்டனை வந்து வினிஷா வந்து எல்லாத்தையும் தட்டி எடுத்திருக்கா. எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்கா அப்படின்னாக்கா, இதுல வெறும் பூண்டு புனலா இருந்துச்சு, வெறும் பூண்டா முளைச்சிருந்துச்சு. அது எல்லாத்தையும் பாருங்க, இந்த மாதிரிதான் வெறும் குப்பையா இருக்கு. இப்ப வீட்டுல இருக்கா இல்லையா, அதனால போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப இந்த டெரஸ்ல வந்து குட்டி குட்டியா கீரைங்க, குட்டி குட்டியா கீரைங்க, குட்டி குட்டியா ஆஹ் இந்த மாதிரி சின்ன சின்ன செடியா எது இருக்குதோ அதில் முதல்ல முளைக்க வச்சு பாக்குறோமான்னு சொன்னா, சரி ஓகே செய்யறேன்னு சொல்ற பிள்ளை நம்ம வேண்டான்னா சொல்ல முடியும்.
என் ஃப்ரெண்டு நீ துரத்திட்டீங்க.
ரொம்ப சந்தோஷம் செய்டா அப்படின்னாச்சு.
ஒரு மணி நேரமா புடுங்குறேன்,
நான் தான் ஊற விட்டுரு, அப்புறம் அது பாட்டுக்கு கலந்ததுக்கு அப்புறம் பிடுங்க, ஊற விட்டுரு.
வரல, இவ்வளவு நேரம் ஊறிடுச்சு.
ஆஹ் இப்ப எல்லாத்தையும் பிடுங்கிட்டா. இப்ப இது எல்லாத்தையும் கொத்தி விட சொல்லணும். எருவு போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தி விட்டுட்டோமா, அதுக்கப்புறம் நம்ம வெந்தய கீரை, ஆஹ் வந்து கடுகு, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் நம்ம போட்டுடலாம் இங்க. என்ன வினிஷா?
ம்
ஆ இதெல்லாத்தையுமே டெய்லி இனிமேல் இந்த இடத்த இவ தான் பராமரிச்சுக்க போறாளாம். ஆ சரி சூப்பர். டெய்லி ஆ
வந்து video எடுத்தா மட்டும் பத்தாது, video எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
ஆ ஆ அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
இந்த நீங்க வந்து கீழே அந்த உரம் மட்டும் எடுத்து லிஃப்ட்ல வச்சு விடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
என்னென்னலாம் அள்ள முடியாது வினிஷா, என்னால கைவலி எனக்கு இருக்குது.
அள்ளி வச்சுட்டீங்கன்னா வந்து பசங்க எடுத்துட்டு வந்து இங்க வச்சுக்கோங்க.
இன்னைக்குன்னு பார்த்து இந்த பெரியவர் அஞ்சு நாள் லீவு, லீவு டைம்ல நீ எனக்கு வேலை வச்சீன்னா நான் எப்படி யார் செய்வாங்க சொல்லு? ஆ தாத்தா இருக்கிறப்ப சொன்னீங்கன்னா அவரு செஞ்சு கொடுப்பாரு. யாரும் இல்லாதப்ப நீ செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்னா. அதனால இனிமேல் நீங்க கார்டன் டெரஸ் கார்டன் செழிப்பா இருக்க போகுது. நீங்களும் பாருங்க. மேல இருந்து நம்ம காட்டை பார்க்கலாம். நல்லா இருக்குது காடு. மஞ்சள் எல்லாமே காய ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு தேங்காய் வெட்டுறதுக்கு வராங்கன்னு சொல்லி சொன்ன வந்திருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? தேங்காய் எல்லாம் வெட்டி முடிச்சிட்டாங்க. எல்லாம் அள்ளிட்டு போறதுக்கு ட்ரா ஆட்டோ வந்திருக்குது. ஆட்டோவா லாரியா? ஆட்டோ தான் வந்திருக்கு. டெம்போ டெம்போ வந்திருக்குது.
தேய்ச்ச துணி வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. காலைல தான் தேய்க்கிறதுக்கு போட்டேன், துணி தேய்ச்சி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கீழே போகணும். ஓகே, அதுக்கப்புறம் நான் ஒரு பத்து இளநீ கொண்டு வா தம்பி நமக்கு வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொன்னேன். அதனால் ஐயனார் வந்து ஒரு பத்து இளநீ வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படி. இதுதான் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தாக்கா தோட்டம் இப்படி தான் இருக்கும். நம்ம தோட்டம் பாக்கு மரம் எல்லாமே இப்போ சூப்பராக வந்துருச்சுங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாக்கு மரத்தை. Okay Vinisha, happy gardening. நம்ம சீதாம்மா அப்படிதான் சொல்லுவாங்க, ஹாப்பி கார்டனிங் சொல்லு வினிஷா.
Happy gardening.
Happy gardening ஏன் அழுதுட்டு சொல்ற? பாட்டனி ஸ்டூடெண்ட் இப்படிலாம் அழுகக்கூடாது.
இதுல என்ன மேஜரானதுன்னா, எனக்கு செடி அலர்ஜி இருக்கு.
ஆ
ஆனா நான் பாட்னி படிச்சிருக்கேன்.
ம் ம்
இப்ப அந்த அலர்ஜியோட அப்படியே எல்லாம் அரிக்க ஆரம்பிக்குது கையெல்லாம்.
ஒரு ஒயிட் கலர் க்ளவுஸ் போட்டுக்கோ. கலர் கலர் க்ளவுஸ் கூட அந்த க பேப்பருக்கு அது போட்டுட்டு செய்.
தெரியுதா உங்களுக்கு கையு
ஆ தெரிஞ்சிருச்சு, எல்லாம் ரெட் ரெட்டிஷ் ஆயிடுச்சு.
வலிக்குது? ரெட்டி
நீ எதை எப்படி செய்யணும்னு உனக்கு ப்ராப்பராக தெரியாம நீ பாட்டு காட்டா நாட்டம் செஞ்சுட்டு இருக்கிற நீ.
கோட்டை நட்டது.
ஆமா, நான் சொல்ற மெத்தட்ல செய். இதில் இப்படிலாம் செய்யவே கூடாது. நான் சொல்றபடி சொல்லி, நான் எப்படி சொல்றேனோ அப்படி செய்யு. ஓகே
நீங்க தானே போடுங்கன்னு அனுப்பிச்சுட்டீங்க.
லூசு, நான் தண்ணி மட்டும் ஊத்து ஊறட்டும், அதுக்கப்புறம் பிடுங்கிக்கலாம் தான் சொன்னேன்.
இப்ப ஊறிடுச்சு, எவ்வளவு நேரம் ஊறும்?
உனக்கு என்ன இப்படி அவ்வளோ அவ்வளோ அவசரம்? இப்படி கையில பிடுங்காத, கொத்து வச்சு கொத்து, அப்பதான் ஈஸியா பிடுங்க முடியும். கையில பிடுங்கினா ஏன் கையை வேஸ்ட் இது பண்ணிட்டு இருக்கிற, தொந்தரவுப்படுத்திட்டு இருக்கிற? எல்லாருமே வந்து தனியா உங்க பொண்ணுங்களை வந்து சமைச்சு இப்ப காட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இன்னைக்கு அது நடந்துருச்சு. வினிஷா மேடம் வந்து அவளே, நான் ஒரு துளி கூட நான் வந்து ஹெல்ப் பண்ணல, எல்லாமே வந்து அவளே செஞ்சிருக்கிறா. இங்க பாருங்க, குக்கர் விசில் வரலையடா, முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிச்சு.
சரி ஓகே. இது வந்து அரிசி பருப்பு சாதம் செஞ்சிருக்கிறா, அவளே செஞ்சிருக்கா. நான் போன ட்ரிப் செஞ்சப்ப ஒரு ட்ரிப்பு செய்யறத பார்த்தா எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டா. அடுத்தது இப்ப செஞ்சிட்டா. என்ன இருமல் வருதுன்னா அடுத்தது என்ன செய்யற, சம்மந்தி
சம்மந்தி.
வரமிளகா வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு இப்ப சம்மந்தி செஞ்சிட்டு இருக்கா. உண்மையாலுமே எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஏன்னாக்கா எப்பவுமே உடம்பு சரியில்லை அப்படின்னா தான் என்னை ரெஸ்ட் எடுக்கவே விடுவாங்க. ஆனால் இன்னைக்கு தான் வந்து நான் எந்த வேலையும் செய்யாமல் நீ என்னை இப்போ பேசாமல் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வினிசா செஞ்சுட்டு இருக்கா. இது மாதிரி என்னைக்கு வந்து வருஷம் செய்ய போறாளோ தெரியல. அவளும் வீடு வந்து தங்கினா மட்டும்தான் அவளும் அவளை சமையல் வேலையெல்லாம் கற்றுக்க முடியும். இப்போ ஒரு மூணு மாதம் நீ எந்த வேலைக்கும் போவேனா இருந்து வீட்டில் ரெஸ்ட் எடுத்து சமையல்லாம் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லவும் இப்போ வினிசா எல்லாமே ஒன்று ஒன்றா கற்றுக்க ஆரம்பிச்சிட்டா. பரவாயில்லைங்க. இதுக்கு மேலே எல்லா சமையலையும் நம்ம எங்கேயாவது வெளில போயிட்டோமா கூட இது செஞ்சு வை அப்படின்னமா கட்டாயமாக செஞ்சு வச்சிருவா. ஓகே, வினிசா பொண்ணு என்னென்ன செஞ்சுருக்காங்கிறத நம்ம பார்த்துடலாம். பருப்பு சாதம் ம் நல்லா தாங்க செஞ்சுருக்கா. Not bad, சூப்பராக செஞ்சுருக்கா. ம் குழையாமல் நல்லா பளபளன்னு தான் செஞ்சுருக்காங்க. சூப்பர். ஃபஸ்ட்டு ட்ரிப்பே இந்தளவுக்கு செய்கிறாளே போதும். ம் அடுத்தது வந்து சம்மந்தியும் செஞ்சு வச்சுட்டா. ஒரு உருண்டை ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுட்டா. அப்புறம் எனக்கு ஸ்பெஷலாக முட்டை வறுத்து வச்சுருக்கா. ஓகே, இதுதான் இன்றைக்கி எங்களோட லஞ்சு. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கா. ஏன்னா அவள் வேக வச்ச முட்டை தான் சாப்பிடுவா. அதனால் அவளுக்கு முட்டை வேக வச்சுருக்காங்க. அவரைக்காய் பொரியல், அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி என்னுடைய லஞ்சு. சாப்பிட்டு பார்த்தலாம் அவளோட சமையல் எப்படி இருக்குன்னு. உண்மையாலுமே சான்ஸே இல்லை, செம்ம சூப்பராக செஞ்சுருக்கிறா. ஃபஸ்ட்டு ட்ரிப் செஞ்சா அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு செம்ம சூப்பராக செஞ்சுக்கிறா. நல்லா பளபளன்னு இருக்குது சாப்பாடு. உப்பு கரெக்டாக இருக்குது, காரம் கரெக்டாக இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. சூப்பர் வெனிசா. எப்படி?
Thank you.
Super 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 Venisha. Okay, அவ்வளோதான் இன்னைக்கு video.
என்னை விட்டுட்டு சாப்பிட்டீங்க, நான் கோவமா இருக்கேன்.
கோமக்கிரியா சேர்ந்து தட்டு சாப்பிடு. அவ்வளோதான் இன்னைக்கு video இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த video பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம kaakaikutomத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது video ல சந்திக்கலாம். பாய் பாய் சொல்லு வினிசா. ம்.